அதோடு 2024 நியமன தேர்விலே தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு மறுநியமன தேர்வு நடத்தாமல் முதல்வரின் 110 விதியின் கீழ் சிறப்பு ஆணை பிறப்பித்து 14,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உள்ள நிலையில் அதை நிரப்ப அரசு முன்வருமா? பின்னடைவு காலி பணியிடங்கள் 2075 உள்ள நிலையில் அதனையும் நிரப்ப முன்வருமா? 2475 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்ட நிலையில் கூடுதல் பணியிடங்கள் நிரப்பப்படுமா என்பதை அமைச்சரிடம் கேட்டார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
மானிய கோரிக்கையில பேசுற மாதிரி பேசி முடிச்சுட்டாங்க.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டது போல இப்போ அவருடைய தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 வகையான நூலகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ அவர் கேட்டிருக்க மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு 30 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு 30 நூலகங்கள், அது பிறகு 125 நூலகங்கள் என்று கிட்டத்தட்ட 155 நூலகங்கள் தேவைப்படுகின்ற கட்டிடங்கள் வசதிக்கெல்லாம் இப்போ பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் உங்களுடைய நூலகம் நாங்கள் பார்த்து அதில் உள்ளபடியே நீங்கள் சொல்கிற மாதிரி போட்டித் தேர்வுக்கு தேர்வாகின்ற பிள்ளைகள் எத்தனை பேருன்னு பார்த்துட்டு அது இன்னொரு 3 கட்டிடமாக கட்ட முடியுமா என்பதை அதுக்கு தகுந்தாப்புல ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனுமதியை பெற்று அதை கட்டித் தரதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணோம். ஆசிரியர்களை பற்றி கேட்டீங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இது வரைக்கும் 8388 ஆசிரியர்கள் நம்ம வந்து புதிதாக நம்ம ரெக்ரூட் பண்ணியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக இப்போ வந்து உங்களுக்கு டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இமீடியட்டாக எடுக்கிறதுக்கூடிய அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது மாதிரி 2026க்குள்ளாக எவ்வளோ அட் the maximum அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதிகம் எவ்வளோ பேர் ரெக்ரூட் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக ரெக்ரூட் பண்ணோம். அதில் காலதாமதம் ஏற்பட்டது என்று சொன்னால் 2026 திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும். அதிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளோ எங்களுக்கு வேக்கன்சி வருதோ நாங்கள் தொடர்ந்து அதை நிரப்புவோம் என்பதை பேரவைத் தலைவர் மூலமாக சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்களுக்கு தேவை அந்த